Ambedkar புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து தவெக தொண்டர் வந்து ஒரு கதற கட்டு ஒன்று பரவிட்டு இருந்துச்சு, பார்க்க முடிஞ்சுது. என்னென்னா வழக்கமாக வந்து ரஞ்சித் படம், மாரி செல்வராஜ், வெற்றிமாறன், அப்புறம் சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக யார் யாரெல்லாம் படம் எடுக்கிறாங்களோ அவங்க படத்தை பார்த்து ஒரு ஒப்பாரி ஒன்று வைப்பாங்கல்ல, அந்த ஒப்பாரி தான் அந்த கதறல் தான் அது. அதாவது வந்து தலித்கள்னா இன்னுமா படுகொலை செய்யப்பட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில், இந்தியாவில், அப்புறம் பதினெட்டாம் நூற்றாண்டு நடக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க இன்னும். இது வழக்கமாக ரஞ்சித் படத்தை பற்றி பேசுவானுங்க. ஆனால் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போய் ஒரு தவெக தொண்டர் வந்து கதறிக்கிட்டு இருக்காருங்க. ஆ இப்போதான் பண்ணுறானுவோ, பள்ளி மாணவனை போய் ஜாதியால் ஊடி ஏறி போய் வெட்டுறானுங்க. நீ பேசான் நடக்கலையா அது? இல்லை சாதிய ஒடுக்குமுறை நடக்கலையா இந்தியாவில், தமிழ்நாட்டில்? அதெல்லாம் பற்றி பேசா நீ, உனக்கு தெரியாதா? ஏன்னா நீ சௌகரியமான இடத்துல இருக்கிற, நீ பண்ணுற ஆள் நீ தானே, அதனால உனக்கு எரிய தான் செய்யும் இதெல்லாம் பேசுகிறப்ப. ஆ அம்பேத்கரை பற்றி பேசுகிறப்ப சாதிய ஒடுக்குமுறை பற்றி பேச தான் செய்வாங்க அதுக்கு எதிராக. அது உனக்கு எரிச்சலாக இருக்குல்ல? அதாவது அந்த தலைவர் தமிழ்நாட்டிலே இல்லையா? இல்லை, அதாவது விஜய் சொல்லிட்டாப்லையா, கொள்கை தலைவர்ல அம்பேத்கர் ஒரு ஆள்னு சொல்லிட்டாப்ல, நீ எதுக்கு அந்த கட்சியில் இருக்கிற? நான் கேட்குறேன், உனக்கு அது புரியலையே இன்னும்? தலைவர் இல்லை, அதனால தான் அம்பேத்கரை தூக்கிட்டு வந்திருக்காப்புல. நீ என்ன செய்யறேன்னா பாஜக போய் சேர்ந்துக்க, இல்லைன்னா ஏதாவது ஜாதி அமைப்பில் போய் சேர்ந்துக்கிட்டு முட்டு கொடு. ஏன் அங்கே இருக்கிறேன்னு நான் கேட்குறேன் முதல்ல ஒன்று. ஆ அவ்வளோ எரிச்சலாக இருக்கா உனக்கு? உங்களுக்கு தமிழ்நாட்டில் கடவுளே இல்லையா? புத்தரை கொண்டாடுறீங்க, சிவன் இல்லையா அங்கே? அதாவது அம்பேத்கருக்கு விழா எடுத்துட்டு அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிட்டுட்டு அங்கே வந்து சிவனை பற்றி பேசுவாங்களா? அம்பேத்கர் வந்து பௌத்தத்தை வந்து அரசியலாக கையில் எடுத்திருக்காரு. ஆ மதம் மாற சொல்லியிருக்காரு இந்த மக்களை, மதம் மாறினாதான் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு பேசியிருக்காரு. அப்போ அங்கே மத மாற்றத்தை பற்றி பேச தான் செய்வாங்க. அம்பேத்கரை பற்றி பேசினா அதை பேசாமல் விட்டு போக முடியும்?